நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நிறைத்து வழிநடத்தும் என்று இந்த நாளில் நாம் நம்பிக்கையோடு அவர் திருமுன் வந்திருக்கிறோம். யோவேல் இறைவாக்கினர் நமக்கு எச்சரிக்கிற ஒரு வார்த்தை, ஆண்டவரின் நாள் வருகின்றது, ஆம் அது வந்துவிட்டது. இதோ ஆண்டவரின் நாள் என்பது எல்லா இறைவாக்கினர்களும் அடையாளப்படுத்தும் ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. கடவுளுடைய நாள் மகிழ்ச்சியாய் இருக்க போவதில்லை என்பதை அனைவரும் அடையாளப்படுத்துகிறார்கள். அந்த நாளின் வேதனையை நாம் எதிர்கொள்ள இப்பொழுதிலிருந்தே கடவுளுக்காக துன்பங்களை துயரங்களை தாங்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் வருகிற அந்த நாளை எதிர்கொள்ள ஆற்றல் தரும்படி மன்றாடி செபிப்போம்.
உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
இன்று திருப்பாடல் ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக, உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். இந்த வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது தீர்ப்பு வழங்க ஆண்டவர் இறங்கி வருகிறார். நாம் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அந்த நீதியான தீர்ப்பை பெற்று மகிழ்ச்சியோடு அவர் திருமுன் நிற்க எதை செய்ய வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்க மன்றாடுவோம். இறை அருள் நிறைந்து நம்மை வழிநடத்த மன்றாடி செபிப்போம்.
உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மை புகழ்வேன் என்ற வார்த்தையை நாம் வாசிக்கிற போது பலர் ஆண்டவரை புகழ விரும்பாத நிலையை பார்க்கிறோம். ஆண்டவரை சிலர் புகழ்கிறார்கள், ஆனால் விருப்பமில்லாமல் செயலாற்றுகிறார்கள். பலர் ஆண்டவரை புகழ்வது எதற்கு என்று அவர்கள் அமைதியாய் இருந்து விடுகிறார்கள். சிலரே ஆண்டவரை புகழ்கிறார்கள், அதிலும் சிலரே முழு இதயத்தோடு ஆண்டவரை புகழ்வார்கள். நாம் ஆண்டவரை புகழ்ந்து இதயத்தால் மகிமைப்படுத்த அருள் வேண்டி மன்றாடி துதித்து ஜெபிப்போம்.
உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
ஆண்டவர் அரியணையில் என்றென்றும் வீற்றிருக்கின்றார், நீதி வழங்குவதற்கென அவர்தம் அரியணையை அமைத்திருக்கின்றார் என்கிற இந்த வார்த்தைகள் கடவுள் நீதியின் தேவனாய் நமக்கு முன் நிற்கிறார் என்பதை உணர்த்துகிறது. இந்த உணர்தலை பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் இறை வல்லமையோடு நாம் ஆண்டவருடைய மாட்சிக்காக பயணிக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார். உலகிற்கு ஆண்டவர் நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம்.
உலகிற்கு நீதியான தீர்ப்பு வழங்க வல்லவராயிருக்கிற ஆண்டவருடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அந்த தீர்ப்பை எதிர்கொள்ள எங்களுக்கு ஆற்றலும் பலனும் தருவீராக. ஆண்டவரின் நாளின் போது உமது திருமுன் நிற்க தகுதியுள்ளவனாயிருக்க எங்களுக்கு நீர் பலத்தை தந்தருளும். இவ்வுலகத்திலேயே நாங்கள் உம்மை ஆதாயமாக்கிக் கொள்ள எங்களுக்கு ஞானத்தை தந்து வழி நடத்துவீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.